வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணி. இந்த வீடியோவில் டென்த் ஹிஸ்ட்ரியிலேருந்து லெசன் எயிட்லேருந்து ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். புரட்சிகர நடவடிக்கைகள் அப்படிங்கிற டாபிக், தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற பாடத்தில் பார்க்க போகிறோம். ஸோ இளைஞர்களை வந்து அந்த காலகட்டத்தில் மிதவாத போக்குலேயே நடைமுறை இருந்தது வந்து இளைஞர்களுக்கு வந்து பிடிக்கலை. ஆயுத கிளர்ச்சி பண்ணியாவது நம்ம வந்து சுதந்திரம் வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கான்பூரில் உருவாக்கியிருக்காங்க. இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு இராணுவத்தை உருவாக்குனாங்க. குறிப்பிட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கில் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது முக்கியமான இது வந்து காக்கோரி சதி வழக்கு. இது எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்திருக்கு. யார் வந்து காக்கோரி சதி வழக்கோடு தொடர்புடையவங்கன்னா இந்த ரெண்டு பேர் தான். ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பாகுல்லா கான். ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பாகுல்லா கான். இந்த காக்கோரி அப்படிங்கிறது லக்னோவில் இருக்குது. என்னதான் பண்ணாங்கன்னா அரசு பணத்தை ரயிலில் கொண்டு போனாங்க. அந்த கொண்டு போன ரயிலில் அந்த பெட்டியில் கொள்ளை கொள்ளையடிச்சிட்டாங்க. இதுதான் அவங்க பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து கைதானாங்க. இதில் சம்மந்தப்பட்ட ஒரு நாலு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இவங்க ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, மற்றும் பலர் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட சம்மந்தப்பட்ட நாலு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, மற்றவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்துஸ்தான் குடியரசு இராணுவம்னு சொல்லிட்டு கான்பூரில் உருவாக்குனாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதை வந்து பஞ்சாபில் பகத்சிங், சுக்தேவ் அவங்களோட தோழர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து திரும்ப வந்து அமைக்கிறாங்க இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை. இவங்க திரும்ப அமைக்கும்போது இதோட பேரை வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பொது சமதர்மம் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சதுனால இந்த பேரை வந்து இந்துஸ்தான் சமதர்ம வா சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றினாங்க. இது வந்து எப்போ மாற்றிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் மாற்றிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலில் கான்பூரில் அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பஞ்சாபில் பகத்சிங், சுக்தேவ் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இதோட பேரை இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா சாண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய அதிகாரியை கொன்னுட்டாங்க. ஏன் அப்படின்னா இவர் தான் வந்து லாலா லஜபதி ராயோட உயிரிழப்புக்கு காரணம் அப்படிங்கிறதுனால அவரை இந்த அமைப்பின் மூலமாக வந்து கொலை பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஸோ இருபத்தெட்டில் அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகைக்குண்டை வந்து வீசியிருக்காங்க. யார் வீசியிருக்காங்கன்னா பகத்சிங்கும் பி கே தத்தும் வந்து வீசியிருக்காங்க. இவங்க வந்து முழக்கங்கள் முழக்கங்கள்லாம் என்னென்ன முழக்கங்கள் யூஸ் பண்ணாங்கன்னா இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முழக்கங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த பகத்சிங்கும் பி கே தத்தும். ஸோ அதுக்கப்புறம் ராஜகுரு பகத்சிங் இவங்களெல்லாம் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மரண தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னதான் வந்து பகத்சிங்கை கைது பண்ணாலும் மரண தண்டனை கொடுத்தாலும் அப்போதைய காலகட்டத்தில் இது இளைஞர்களை வந்து ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கு. பகத்சிங் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார் இந்த இன்சிடென்ட் மூலமாக. அடுத்து வந்து முக்கியமான நிகழ்வு வந்து சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல். இது எப்போ நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்திருக்கு. வரிசையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலில் அந்த இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்டது. இருபத்தி எட்டில் பேர் மாற்றினாங்க, இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு சொல்லிட்டு பேர் மாற்றினாங்க. இருபத்தி ஒன்பதில் புகைக்குண்டு வீசினாங்க. முப்பதில் வந்து இந்த மாதிரி சிட்டகாங் ஆயுத கிடங்கை வந்து கைப்பற்றுறாங்க. தொடர்ந்து வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து அவங்க வந்து மூணு வருஷமாக வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அவங்க வந்து நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. யாருன்னா சூர்யா சென், அதுக்கப்புறம் அவரோட நண்பர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் கேப் இருக்குது பாருங்கள், தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சிட்டகாங் ஆயுத கிடங்கை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கைது பண்ணுறாங்க. முப்பத்தி மூணில் கைது பண்ணி தொட உடனே வந்து தூக்கு தண்டனை கொடுக்கல, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ். புரட்சிகர நடவடிக்கைகளில் இது ரொம்ப முக்கியம். ஸோ திரும்ப ரீகேப் பார்க்கலாம். ஆயுத கிளர்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் முடிவெடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம்னு சொல்லிட்டு கான்பூரில் உருவாக்குறாங்க. காகோரி சதி வழக்கு இது அதுக்கு அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குது. யார் காரணம்னா ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பாகுல்லா கான் இவங்க தான் முக்கியமான நபர்கள். இவங்களோட மற்றும் பலர் சேர்ந்து காக்கோரி அப்படிங்கிற இடம் லக்னோவில் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ரயில் வந்து அரசு பணத்தை கொண்டுட்டு போகும்போது அதை கொள்ளையடிக்கிறாங்க. இதில் சம்மந்தப்பட்ட நாலு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, மற்றவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம்னு சொல்லிட்டு இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்புன்னு சொல்லிட்டு பெயர் மாற்றுறாங்க. யார் மாற்றுறாங்க? பகத்சிங், சுக்தேவ், அதுக்கப்புறம் அவரோட தோழர்கள் திரும்ப பஞ்சாபில் இந்த குடியரசு இராணுவத்தை உருவாக்குறாங்க. சாண்டர்ஸ் படுகொலைக்கு படுகொலைக்கு படு சாரி சாண்டர்ஸை வந்து கொலை பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா லாலா லஜபதி ராய்க்கு உயிரிழப்புக்கு காரணம் இவர் தான் அப்படிங்கிறதுனால.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகை கொண்டு வீசுகிறாங்க. யார்? பகத்சிங்கும் பி கே தத்தும். முழக்கங்கள் போடுறாங்க. என்னென்னா இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முழக்கங்கள் வந்து போடுறாங்க. ராஜகுரு பகத்சிங் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் மாதம் நடந்திருக்கு. சூர்யாசன் அதுக்கப்புறம் நண்பர்கள் சேர்ந்து சிட்டகாங் ஆயுத கிடங்கை கைப்பற்றி தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. முப்பத்தி மூணில் கைதாகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து அவங்க தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற டா பாடத்தில் ஒரு சின்ன ஒரு டாபிக் புரட்சிகர நடவடிக்கைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.